Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிப்போம். இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிற வசனம் நீதிமொழிகள் 19:23. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. ஹல்லேலூயா. இந்த வசனத்துல மூன்று விதமான ஆசீர்வாதங்களை நாம் பார்க்கலாம். திருப்தியான ஆசீர்வாதம், நிலைத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம், பாதுகாப்பான ஆசீர்வாதத்தை குறித்து தேவன் இதில் எழுதியிருக்கிறார். இன்றைக்கு உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில நீங்க கைட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்துல, உங்க பொருளாதாரத்துல, ஊழியத்துல ஒரு திருப்தியான ஆசீர்வாதத்தை நான் பார்க்கணும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிலைத்திருக்கணும், ஆசீர்வாதங்கள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வசனத்துல சொல்லிய வண்ணமாக அடிப்படை ஆதாரமானது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஆண்டவருக்கு அஞ்சி கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு கிருபை, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு எண்ணம், கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை நம்முடைய அனுதின காரியத்துல இருக்க வேண்டும். The fear of the Lord leads to life. யார் யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிறாங்களோ அதுதான் அந்த ஜீவனுக்கு, நம்முடைய வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமாக இருக்கிறது என்பதாக வேதத்துல நம்ம பார்க்கிறோம். தீமையான காரியங்களை வெறுத்து ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்துல வளர வேண்டும். இந்த டெக்னாலஜி வேர்ல்டுல நிறைய காரியங்களை நம் கண்கூடாக நம்ம பார்க்கிறோம். பாவம் செய்கிறதற்கு ஏற்ற அநேக காரியங்கள் நம்முடைய கரங்களில் இருக்கிறது. ஆனாலும் இந்த சூழ்நிலையிலும் இந்த பொல்லாத உலகத்திலும் நாம் கர்த்தருக்கு பயந்து ஆண்டவருக்கு அஞ்சி ஆண்டவரை பயத்தோடும் நடுக்கத்தோடும் சேவித்து பொல்லாத பாவ சிந்தனைகள், பாவ கிரியைகளை நாம் நம்மை விட்டு உதறி தள்ளிவிட்டு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல நம்ம வளரும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் பொழுது, ஆண்டவர் நம்மை இப்படிப்பட்ட திருப்தியான ஆசீர்வாதத்தினால எல்லா ஆசீர்வாதத்தையும் நிலைத்திருக்க பண்ணி தீமை ஒன்றும் அணுகாமல் கர்த்தர் நம்மை பாதுகாத்து அழகாய் நடத்துவார். அன்றைக்கு 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு தேவனுடைய கரத்துல கொடுத்தார்கள். கர்த்தர் அதை ஆசீர்வதித்து பெருக பண்ணி எல்லாரும் திருப்தியாய் சாப்பிட்டு மீதம் எடுக்கும்படி செய்தார். இன்றைக்கு உங்க குடும்பத்துல, உங்க பிள்ளைகளுடைய காரியத்துல, பொருளாதாரத்தை குறித்து, இன்னும் என்னென்ன காரியத்தை குறித்து நீங்க முடிவெடுக்கிறீங்க, திட்டம் போட்டிருக்கிறீங்க, எல்லா உங்களுடைய நினைவுகள், யோசனைகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து தேவ சித்தம் நிறைவேற அவர் விருப்பத்தின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஜெபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை திருப்தியாக ஆசீர்வதித்து உங்கள் ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிலைத்திருக்க செய்து அந்த ஆசீர்வாதத்துக்கு எந்த சேதமும் வராமல் கர்த்தர் பாதுகாத்து முடிவு வரை அற்புதமாய் நடத்துவார். சொல்றீங்களா? ஏசப்பா, ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில, குடும்பத்துல, எல்லா காரியத்திலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழ், கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ கிருபை தந்து எங்களுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் நீர் பாதுகாத்து நிலைத்திருக்க செய்து திருப்தி அடைய செய்து ஒவ்வொரு நாளும் அற்புதமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென்.
என் கோயில் உள்ளம் வாழ நான் தேடும் சொந்தமாக உன்னில் நான் என்னில் நீ வாழ்ந்திடவா தேவா, உன்னில் நான் என்னில் நீ வாழ்ந்திடவா. என் வாழ்வின் உயிரே உயிரே என்னை தேற்றும் உறவே.